இன்னைக்கு வந்து ஓவி பாப்பா டூருக்கு போகிறாங்க. அதனால நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். வழக்கம் போல் ஃபேமிலியாக போயிட்டு பாப்பா விட்டு வர போகிறோம். இன்னைக்கு லஞ்ச் வந்து சப்பாத்தி, முட்டை தொக்கு பண்ணியிருக்கோம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் கிளம்புறோம். பாய். நாங்கள் வந்து வீட்டில் இருந்து கிளம்பியிருக்கோம். நான், ஓவி பாப்பா, மாமா கூட வந்து ஆயா வந்திருக்கிறாங்க. அங்கேருந்து வீட்டில் இருந்து அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்க. பல்லாவரத்துலேருந்து சவுந்து வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து போயிட்டு ஓவி பாப்பாவை ஸ்கூலுக்கு டூர் அமுச்சு விட்டு வர போகிறோம்.
ஒரே காமெடி தான் போல.
ஆமாம், கேட்டு போட்டிருக்குது. ஸ்கூல் பஸ் இன்னும் கிளம்பல. 8:20க்கு கிளம்புன்னு சொன்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக உங்கள் ஸ்கூல் பஸ் எப்பவுமே லேட்டாக தான் வருவாங்க. அதனால் இன்றைக்கி நாங்களே கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஏன்னா போன வாட்டி வந்து ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதாக போயிடுச்சு.
நாங்க வந்து ஸ்னோ கிங்டம் போறோம், 12D show போறோம், அப்புறம் ஜங்கிள் சஃபாரி போறோம். வாங்க பார்க்கலாம்.
எப்படி பார்ப்பீங்க?
நீங்க ஆமால
போயிட்டு வந்து தான் சொல்ல முடியும். வாங்க பார்க்கலாம்லாம் கிடையாது, அவங்க மட்டும் தான் போகிறாங்க. Phone not allowed. So Oviya மட்டும்தான் போவாங்க.
பாருப்பா, ஃபோர்த்து பசங்களாம் இங்கே தான் நிற்கிறாங்க.
எப்போவுமே ஸ்கூல் பஸ் வந்து ஸ்கூல்லேருந்து தான் கிளம்பும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்பாட் வந்து சாமியார் கேட்டு. அப்புறம் ஒரு சில இடத்துல வந்து ஸ்பாட் கொடுப்பாங்க. நாங்கள் போயிட்டு கேட்டில் நிற்கும் போது பார்த்திங்கன்னா சவுந்து சுண்டு 2 பேரும் வந்திருந்தாங்க. ஒருத்தர் வர்றதா தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் 2 பேர் வந்தது எங்களுக்கு ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஓவி பாப்பா பர்த்டேன்றதுனால அன்றைக்கி பார்த்துட்டு அப்படியே டூர் காமிச்சு விட்டு போகலான்னு சொல்லிட்டு 2 பேருமே கிளம்பி வந்திருந்தாங்க போல். ஸோ நாங்கள் எல்லோரும் அங்கேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேச்சுரலாக இருக்கட்டும்னா அங்கே நடந்தது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து வீடியோ எடுத்து வச்சுருந்தோம். சவுண்டை வந்து அவங்க வரும்போது கொஞ்சம் போல் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி அம்மா அப்பாவும் ஓவியா பாப்பாவுக்கு பர்த்டேன்ட்டு நிறைய சாக்லேட்டு அப்புறம் பிஸ்கெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்களுமே ஏற்கனவே ஆல்ரெடி பேக்கெல்லாம் ரொப்பி வச்சுருந்தோம். ஸோ கொஞ்சம் போல் ஸ்நாக்ஸ் மட்டும் தேவையானதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டு மீதி எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நேச்சுரலாக இருக்கணும்னு அங்கே இருந்த சவுண்டோடு போடலான்னு பார்த்தா அங்கே வந்து கோயில் திருவிழானதுனால பாட்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ பாட்டோடு போட்டோன்னா காப்பிரைட் வந்துருங்கிறதுனால பேக்ரவுண்டு சாங்கை கட் பண்ணிவிட்டு நம்ம பேச வேண்டியதாக போயிடுச்சு. வேறு வழி இல்லை, எல்லோரும் அப்படியே பாருங்கள். ஸ்நாக்ஸ் எல்லாமே இதுதான். இது வந்து அம்மாலாம் வாங்கிட்டு வந்தது, அது வந்து சவுந்து வாங்கிட்டு வந்தது. நாங்கள் வாங்கினதெல்லாம் உள்ளே வச்சுட்டோம். இப்போ பாப்பா பர்த்டேன்றதுனால எல்லாருக்குமே சாக்லேட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு எல்லாரும் எடுத்து பிரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன்னதும் திரும்ப எல்லாத்தையும் கையில் வச்சுட்டு அப்புறம் ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ பிள்ளைங்க டூர் போகிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்ல இருந்தே வந்து டூர் பஸ் கிளம்புறதுனால ஸ்கூல்ல இருந்தும் ஃபுல்லாகி தான் வரும் பஸ்ஸு. இந்த நடுவில் இருக்கிற கொஞ்சம் ஏரியாவில் வந்து அங்கே போயிட்டு ஏற வேணாங்கிறதுக்காக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்றதுனால அங்கங்கே ஒரு 2-3 ஸ்பாட் கொடுத்துருக்காங்க. அங்கேயுமே டீச்சர்ஸை போட்டிருக்காங்க. ரொம்பவே சேஃபாக பிள்ளைங்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணி கூட்டுட்டு போகணுன்றதுனால 2 டீச்சர்ஸ் வந்து ஸ்பாட்டில் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்பாட்லேயுமே டீச்சர்ஸ் இருக்காங்களா தெரியல, ஆனால் இந்த இடத்துல போட்டிருந்தாங்க. ஸ்கூல் பஸ் வந்துருச்சு. இப்போ பிள்ளைங்க எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி கிளம்பிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக கையெல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க. ஓவியா வந்து பஸ்ஸு வர வரல தாங்க நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். பஸ்ஸு வந்துருச்சுன்னா பஸ்ஸுக்குள்ளே ஏறி திரும்பி ஒரு பாய் கூட சொல்லாது. இவ்வளோ பேர் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள் எப்படி ஏறி நேராக போய்கிட்டே இருக்குது.
ஓகே, ஓவியா நாங்கெல்லாம் சேர்ந்து டூர் காமிச்சிட்டோம். இப்போ நாங்கெல்லாம் வீட்டுக்கு போக போகிறோம். இன்றைக்கி ஓவியா பாப்பா பர்த்டேன்றதுனால ஓவியா பாப்பா டூர் காமிச்சிட்டு நானும் சுண்டு சவுந்து அதுக்கப்புறம் மாமாவும் வந்து கேக் வாங்குறதுக்காக வந்திருந்தோம். காட்டாங்குளத்தூரில் இருக்கக்கூடிய லாவா கேக்ஸுக்கு போயிருந்தோம். இங்கே போயிட்டு கொஞ்சம் போல் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நாங்களும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பலான் இருந்தோம். ஓவியா பாப்பா ரொம்ப நாளாக சீஸ் கேக் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் சீஸ் கேக் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தோம். சீஸ் கேக் வந்து ரொம்ப திகட்டுது. 1 கிலோலாம் வாங்கி கட் பண்ணி சாப்பிட முடியுமான்னு தெரில. ஸோ நார்மல் கேக்கே நாங்கள் வாங்கிட்டோம். ரெட் வெல்வெட் கேக்கை வந்து ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாட் டாக் வாங்கினோம். எல்லா இடத்துலையுமே ஹாட் டாகில் உள்ளே வந்து சாசேஜ் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நல்லா பிச்சு போட்டு சிக்கனை மசாலா வச்சு பெரிய ப்ரெட்டில் வச்சு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சாக்கோ பை ஒன்று, ஆப்பிள் பை ஒன்று வாங்கியிருந்தோம். அதுவுமே ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. சவுந்துக்கு எப்போவுமே ஸ்வீட் பிடிக்காது, அதனால் அந்தம்மா காரமும் சுண்டும் நானும் வந்து அந்த ஆப்பிள் பையை வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கேக் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சுண்டு
நான் வந்து ரசம் சாதம், சிக்கன் தொக்கு எல்லாம் சாப்பிட்றோம். அத்தை சமைச்சு வச்சுருக்காங்க, சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க.
நான் சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றேன். அதை தொக்கு தான் பேசி சாப்பிட்றேன். அப்புறமா ரசம் ஊற்றி சாப்பிட்றேன். நிறைய நிறைய டிஃப்ரெண்ட்டாலாம் நீங்கள் பண்ணியிருக்காங்க அத்தை. அது நாங்கள்
புதுசாக பண்ணியிருக்காங்க, புது டிஷ்ஷு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும். நீங்களும் சாப்பிட வாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால நாங்கள் சாப்பிட்றது நீங்கள் பாருங்க.
ஓவியா அமுச்சாச்சு, கேக்கும் ஆர்டர் கொடுத்தாச்சு. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்லர் போகிறோம். ஸோ நடுவில் இருக்க டைம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததுனால நாங்கள் எல்லோரும் பார்லர் போயிட்டோம். போயிட்ட பிறகு தமிழும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான்.
என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? மண்ணு அந்த கொண்டைய வந்துடுறீங்க. ஆனா ஊனா எப்பயுமே.
எப்படி இருக்கு?
இல்ல, இது நல்லா இருக்கு. ஆனா இப்ப பண்றீங்களா அதான் நல்லா இல்ல. எப்பவுமே அப்படிதான் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சிட்டு லாஸ்டா பாய் சொல்றப்ப வீடியோ எடுப்போம். எங்களுக்கு வந்து ஓப்பனிங் நல்லா இருக்கும், எண்டிங்கும் நல்லா இருக்கும். நடுவுல மட்டும் இருக்காம போயிடும்.
நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம்.
ஹாய் சொல்லுவோம், பாய் சொல்லுவோம், அதோட வீடியோ முடிஞ்சிடும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா.
நாங்களும் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எடுக்கணும்னு நினைக்கிறோம். பட் எடுக்க மறந்துடுறோமே.
நல்ல வேளை நானாச்சும் கழுவாம பாதி மூஞ்சோட ஒருத்தி கழுவிட்டு மூஞ்சி துடைக்கும் போது போய் வீடியோ.
கேமராலாம் இப்போ சூப்பராக இருக்குது சவுந்து. வீடியோ
ஃபர்ஸ்ட் கேமரா.
ஓட்ட கேமரா வச்சிருக்கும் போதெல்லாம் வீடியோ பலமா இருந்தது.
ஐஸ்.
அப்படி வச்சு
போட்டு அடிச்சிருவேன் சம்மா.
ஓகேவா?
அப்போ
அவ்வளோதான்.
ஐயோ ஐயோ,
காலை கட் பண்றாங்க.
ஓகேவா பாரு இடம்.
ஏய் நைஸ்ப்பா, வலிக்கலப்பா.
அவ்வளோதான். பார்லர் போயிட்டு ஃபேஷியல் பண்ணி முடிச்சுட்டு காது குத்திட்டு அதுக்குள்ளே ஓவியா பாப்பா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வேக வேகமாக வீட்டுக்கு வந்து ஓவியா ஃபேஸ் போட்ட கேக் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். அதை வந்து ஓவியாவை பிரிக்கும் போது பார்த்துட்டு செம்ம ரியாக்ஷன் கொடுத்தாங்க. ஆனால் ஆல்ரெடி அந்த கேக்கை முன்னாடியே பார்த்துட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா கொடுத்த ரியாக்ஷன் தான் இது. அதுக்கப்புறமா கேக்கில் வந்து கேண்டில்லாம் வச்சுட்டு ஆன் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா ஹாப்பி பர்த்டே சாங்ஸ் பாடி அதே மாதிரி கேக்கை வெட்டிட்டு சூப்பராக இந்த பர்த்டே வந்து ஓவியாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சவுந்து சுண்டு வந்ததுனால கொஞ்சம் சர்ப்ரைஸாகவும் இருந்துச்சு. வெடிக்கிறாங்க, வராது. ஒட்டிச்சுரா.
இல்ல இல்ல இல்ல, ஐயோ பட்டுச்சுடா.
அப்படியே ஊதுனா போயிடாது, பிரிண்ட் தானே அது.
துப்பிக்கலாம் மாமா. ஏ இங்கேருந்தே எடுத்துருக்கலாம் போலப்பா, ஒழுங்கா தெரியுது. தேவையில்லாம அந்த சந்தெல்லாம்
சிரிக்குது.
இப்ப தமிழ் சொன்ன மாதிரி இருந்துச்சா?
அது புடிக்குது போல மாமா.
வச்சாதான் அது அழகாக போயிடுறீங்கப்பா.
என்ன சாப்பிட்ட?
தான்.
நாங்க வருங்க.
சூப்பர், எல்லாம் கை தட்டுங்க.
அண்ணா
கிளாப் பண்ணலாம் நிச்சயம் நிப்பாட்டுறோம்.
ஃபார்மாலிட்டி கேக் கொடுப்பாங்க.
நீ திருப்பி ஊட்டணும்.
வாங்குவாங்க.
நீ திருப்பி ஊட்டணும்.
தம்பிக்கு பூ போடல.
மா பட்டர் ஸ்மெல் கேக் மாதிரி.
போங்க.
ரெட் வெல்வெட் மாமா.
ஆமா, சாக்கோ.
இது
கண்ணாடி பார்த்துக்கணும்.
மில்கி பாரா?
அந்த இது
அது முதல்ல வாங்கிச்சு.
சூப்பரா இருக்கும்.
இந்த எல்லா செலிப்ரேஷனும் முடிஞ்சதுக்கப்புறமா அம்மா வந்து பாயாசமும் வடையும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சுட சுட பாயாசமும் வடையும் சாப்பிட்டதுக்கப்புறமா ஓவியாவோட பர்த்டே செலப்ரேஷன் ரொம்பவே சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் முடிஞ்சுது. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.